வணக்கம். மொச்சை mutton gravy. வாங்க நம்ம சேனலுக்கு, ஈஸியான எளிதான சமையலுக்கு. பாருங்கள், இந்த சீசனுக்கு கிடைக்கக்கூடிய மொச்சை, கொஞ்சம் சின்ன வெங்காயம், ஒரு வாணலியில் கல்லெண்ணெய் ஊற்றிக்கிங்க, சீரகம் போடுங்க, சோம்பு. பாருங்கள், சிறுசாக நறுக்கின வெங்காயத்தை போட்டு ஒரு வணக்கு வணக்குங்க. ஏங்க லைக்கு, கமெண்ட்டு, சப்ஸ்கிரைப்பு ஷேரும் பண்ணுங்கள். கொஞ்சம் பூண்டு பேஸ்ட்டு, இதோட கொஞ்சம் தக்காளி சிறுசாக எல்லாத்தையும் வணக்குங்க. ஓரளவு வணங்கினதுக்கு அப்புறம் கொஞ்சம் மிளகாய்த்தூள், ஒரு அரை கரண்டி மல்லித்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு அரை ஸ்பூன் பட்டை கிராம்பு தூள், அது இல்லாட்டினா கரம் மசாலா, எல்லாத்தையும் சேர்த்து வணக்குங்க. ஓரளவு வணங்கட்டும். பாருங்கள், நல்லா வணங்கிட்டு இருக்குது. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுங்கோ. பாருங்கள், நல்லா வணங்கி எண்ணெய் லைட்டாக வரும்போது கொஞ்சம் இஞ்சி பேஸ்ட்டு அதையும் சேர்த்து வணக்குங்க. பாருங்கள், இதெல்லாம் நல்லா வணங்கி நல்ல ஒரு வாசம் வருது பாருங்கள். இப்படி இருக்கும்போது கொஞ்சம் உப்பு, அப்புறம் கொத்துக்கறி. கொத்துக்கறி கிடைக்கலன்னா மட்டனை வாங்கி சின்ன துண்டாக அரிஞ்சிக்குங்க. இதை இந்த மசாலாவோடு சேர்த்து நல்லா பெரட்டி விடுங்க. பாருங்கள், நல்லா இப்படி பெரட்டுங்க. மசாலா மட்டனோடு சேர்கிற மாதிரி பெரட்டி தண்ணி ஊற்றாமல் மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விடுங்க. தண்ணி ஊற்ற வேண்டாம், இந்த மட்டனில் இருக்கிற தண்ணியே வந்து வேக ஆரம்பிக்கும். சரிங்களா? ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். பார்த்திங்களா, நல்லா வணக்கினது. இப்போ மூடி போட போகிறோம். மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டுங்க. ஆச்சுங்களா? இப்போ பாருங்கள், வேக ஆரம்பித்த உடனே வெளியே எடுத்து ஒரு கலரு கலருங்க. பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி சதவீதம் வெந்திருக்கும். சரிங்களா? இந்த சமயத்தில் மொச்சையை, பச்சை மொச்சையை சேர்த்தி போடுங்க. இதையும் ஒரு கலரு கலருங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் சமையல் எப்படி செய்கிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த நேரத்தில் தேவையான அளவு தண்ணீர் ஊற்றி வேக விடுங்க. சரிங்களா? ஏங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். பாருங்கள், இப்படி அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்கா எடுத்து கலரி விட்டு மூடி வைங்க. சரிங்களா? பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். baicouriostycooking எல்லா விஷயம் வரும். ஆச்சுங்களா? இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சுங்க. மணம் சும்மா ரொம்ப இருக்குதுங்க. கடைசியாக மிளகுத்தூள் சேர்த்து ஒரு கலரு கலரி இறக்கி வைங்க. இது தோசை, சப்பாத்தி, ரசம் சாதத்துக்கு சைட் டிஷ்ஷு, சாம்பார் சாதத்துக்கு சைட் டிஷ்ஷு. என்ஜாய்.